வணக்கம். இஸ்மத் சுக்தாய் கதைகள் என்ற நூலிலே இருந்து மாமியார் என்ற கதையுடன் இன்று கதை சொல்லும் நேரத்தில் நான் இணைந்து கொள்கின்றேன். இது ஆங்கிலத்தில் அசாடுதீன் எழுதியது. இதை தமிழிலே விஜய பத்மா என்பவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். வாருங்கள், மாமியார் என்ற கதைக்குள்ளே செல்வோம். சூரியன் நடுவானில் சுட்டெரித்துக் கொண்டிருந்தான். அவன் தன் முழு வெப்பத்தையும் அந்த கிழவியினை எரிக்கவே பயன்படுத்துவது போல வெயில் சூடாக வீட்டின் மேற்கூரை வழியே முற்றம் தாண்டி உள்நுழைந்தது. கிழவி சூரியனின் வெப்ப தாக்குதலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள தன் கட்டிலை வெயிலில்லாத இடமாக பார்த்து நகர்த்தி கொண்டாள். ஆனாலும் பயனில்லை. சூரியன் எந்தவித இரக்கமும் இன்றி அந்த வீட்டினுள் பரவலாக தன் ஆட்சியை செலுத்திக் கொண்டிருந்தான். கிழவிக்கு வெப்பம் பழகிப்போய் அயற்சியுடன் சிறிது கண்ணயர்ந்தாள். ஆனால் அதற்கும் வழியில்லாதது போல பெரும் இடி சப்தமும் பலத்த சிரிப்பொலியும் வீட்டின் மாடியிலிருந்து வந்தது. அவளை கடவுள் நாசம் செய்யட்டும். மொஹல்லாவில் உள்ள வாண்டுகளோடு கபடி விளையாடி அரட்டை அடித்துக் கொண்டிருந்த அவளுடைய பகுவை சபித்தாள். அந்த மாதிரி பகு இருக்கிற எந்த மாமியாராவது உயிரோடு இருக்க விரும்புவாளா என வியந்தாள். மதியம் சிறிது கண்ணையரலாம் என்றால் முடிகிறதா? மாடி மேலே ஏறிக்கொள்கிறாள். அவளும் அரட்டை அடிக்க கும்பல் கும்பலாக ஆண்களும் பெண்களும் வேறு வந்து குழுமி விடுகிறார்கள். பின் எப்படி இந்த கலேபரத்தில் தூங்க இயலும்? பகு தன் மூச்சு குழாயில் அடர்த்தியாக படிந்து கிடக்கும் சளியினூடே அந்த கிழவி அலறினாள். ஹே பகு! முறை கூப்பிட்ட பிறகு இதோ வந்துட்டேன் என பகு பதிலளித்துவிட்டு தொடர்ந்து மாடியில் ஏறி குதித்துக் கொண்டிருந்தாள். அவள் மூளையில் பேய்கள் நாட்டியமாடிக்கொண்டிருக்கும் போல. அரே சீக்கிரம் வாயிலே! பகு மாடிப்படி வழியாக கால்கள் தடதடவென ஒலி எழுப்ப, கொலுசுகள் மணி ஒலி எழுப்ப கீழிறங்கி வந்தாள். அவளை பின்தொடர்ந்து வாண்டுகள் கூட்டம் நிர்வாணமாய் அரை நிர்வாணமாய் அழுக்காய் மூக்கு ஒழுகிக் கொண்டு ஓடி வந்தன. அவர்கள் தூணுக்கு பின்னே வெட்கத்தோடு தங்கள் முகங்களை மறைத்தவாறு பல்லை இழித்துக் கொண்டு நின்றார்கள். கடவுளே, ஒன்னு இந்த குப்பை தேவிடியா பிள்ளைக சாகட்டும், இல்ல எனக்கு சாவ கொடு. இந்த அராத்துகள் ஏன் இப்படி இங்கே வந்து என்னை பாடாய்படுத்துகிறார்கள் என தெரியவில்லை. உதவாக்கரைகள் உதவாக்கரைகள் பெத்ததுக இப்படி வசவசன்னு பெத்து போயிட்டு எங்கே அனுப்பி என் நிம்மதியை கெடுக்கிறார்கள்.
கிழவியின் சாபம் இப்படியே ஆரம்பித்து நீண்டு கொண்டே போகும். ஆனால் அந்த குழந்தைகள் கிழவியின் புலம்பலை சட்டை செய்யாமல் தொடர்ந்து பல்லை இழித்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் முஷ்டியால் குத்திக் கொண்டிருந்தார்கள். நான் சொல்றேனே, உங்க வீடுகளெல்லாம் தீப்பிடித்து. ஏன் பஸ்ரியா நீ செத்தே? பகு தன்னருகே இருந்த பெண்ணை இடித்தாள். இந்த பேச்சு தன்னை குத்தி காட்டுவதாக எண்ணிக்கொண்டு கிழவி கீச் கீச்சென்று கத்தினாள். உன் முகத்து மேலே துடப்பத்தை வீசுவேன். உன் சொந்த பந்தம் எல்லாரும் சாவு வர உன் பாஹ். நாங்கள் உன்னை பற்றி பேசவில்லை என்று வாஞ்சியோடு பகு சொன்னாள். ஆனால் கிழவி புகைத்து கொண்டே இருந்தாள். பிள்ளைகளை அவள் கடுமையாக வசைபாட குழந்தைகள் ஓடியே போய்விட்டார்கள். பகு கட்டில் மீது உட்கார்ந்தாள். யார் மருமகளாவது உன்ன மாதிரி சின்ன பசங்களோட சேர்ந்து கும்மாளம் அடிக்கிறாங்களா? பொழுது விடிஞ்சா பசங்க, ராத்திரியானா மாமியார் வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஆகிவிட்டாள். குன் குன் குன். கைவிசிறையிலிருந்து குச்சிகளை இழுத்து அவற்றை கிளிக்குண்டுக்குள் விட்டுக்கொண்டே பகு முனகினாள். டிடி பச்சை கிளி கரகரத்தது. என்ன கேடி இப்போ இப்படி கிளியை கொடுமைப்படுத்துறே? கிழவி உருமினாள். ஏன் இவன் பேச மாட்டேங்கிறான்? அதனால என்ன இப்போ? அது அவன் இஷ்டம். உங்க அப்பாவா தீனி போடுறார்? மாமியார் இந்த பக்கம் திரும்பி கத்தினாள். நான் இவனை பேச வைப்பேன். கிளியின் நகத்திற்குள் குச்சியை விட்டாள். ஏய் ஏய், உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? நீ அங்கிருந்து நகருகிறாயா? இல்லைன்னா உனக்கு ஒன்று ரெண்டு கொடுக்கவா? பகு அவளை தொடர்ந்து வெறுப்பேற்ற மாமியார் கிழவி தன்னுடைய கோணல் காலணிகளில் ஒன்றை எடுத்து பகு மீது பலமாக வீசி எறிய அது கரவுஞ்சிக்கு அடியிலே படுத்துக்கொண்டிருந்த நாய் மீது பட்டு சிணுங்கியபடி போய் பதுங்கிக் கொண்டது. பகு மனங்குளிர வெடித்து சிரித்தாள். கிழவி மற்றொரு காலணியை எடுக்க பகு தூணுக்கு பின்னே மறைந்து கொண்டாள். அந்த பய அஸ்கர் வரட்டும். பயல். பகு தன் கணவன் பேரை சொன்னதும் வெட்கப்படுவதற்கு பதிலாக தனக்கு வந்த சிரிப்பை அவளால் அடக்க முடியவில்லை. உனக்கு கேடு காலம் வர. நீ இந்நேரம் ஒரு குழந்தைய பெற்றிருந்தால் உன் வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனம் இருந்திருக்கும். நீ இந்த வீட்டில் நுழைந்த அன்றே இந்த வீட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டாய். பகு சிரித்துக்கொண்டே கிளிக்கூண்டை தள்ளிவிட்டாள். ஏன், என்ன கேடு உனக்கு? அந்த கிளி உயிர் மேலேயே உனக்கு கண்ணா இருக்கு. அவன் ஏன் பேச மாட்டேங்கிறான்? நான் அவனை பேச வைப்பேன். கிழவி கோபத்தில் கொப்பளித்தார். நீ இதே மாதிரி நடந்து கொண்டால் நான் என் மகனுக்கு இரண்டாவது மனைவியை கொண்டு வந்து விடுவேன்.
சூரிய ஒளி இப்போது கராவுஞ்சியையும் அதை தாண்டியும் வந்துவிட்டது. மாமியார் தனக்குத்தானே புலம்பிக் கொண்டாள். அந்த ஜனங்க அப்படி என்ன பெரிய வரதட்சணை கொடுத்துட்டாங்க? அவங்க பொண்ணுக்கு என்ன அருமையான பரிசுகள், கவரிங் வளையல்கள், குரோம் பூச்சி போட்ட உபகரணங்கள், அப்புறம் சரி அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அவளுடைய வெறுப்பூட்டும் பேச்சால் அவள் எரிச்சலடைந்தாள். கட்டில் மேல் அமர்ந்து கால்களை நீட்டிக்கொண்டாள். அப்புறம் இந்த அலுமினியம், கிழவி கொட்டாவி விட்டுக்கொண்டே ஏற்ற இறக்கத்தோடு சொன்னார். பின்னர் கூடையின் மேல் தலையை வைத்துக்கொண்டு கால்களை நீட்டினாள். இருந்தாலும் அவள் இறுதியாக கண்ணயர்வதற்கு முன்னால் அடி தேய்ந்து போன சம்தானின் குல்பத்தான் பைஜாமாக்களை பற்றியும் நிகாஹ் விருந்தின் போது பரிமாறப்பட்ட சுவையற்ற சர்தா பற்றியும் வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட மரக்கட்டில் அந்து பூச்சி சாப்பிட்ட கால்களோடு இருந்ததை பற்றியும் அவருடைய ஓயாத பாட்டுக்களை பாடிவிட்டுத்தான் தூங்கப் போனாள். ஆனால் இந்த வெட்கமே இல்லாத பகு பாதி உடம்பு கட்டில் மீதும் பாதி தரையிலுமாக படுத்தபடி நன்றாக தூங்கிவிட்டாள். சீக்கிரமே கிழவியின் புலம்பல்களும் குரட்டைக்கு வழிவிட்டன. அஸ்கர் வீட்டுக்கு வந்தான். தூணின் மீது அவன் குடையை வைத்தான். அவனுடைய நீல நிற இடுப்புச் சட்டையை கழற்றி வீட்டுக்குள் நுழைந்து கொண்டே தனது சட்டையினால் பொங்கி வழியும் வியர்வையை துடைத்து கொண்டான். ஓரக்கண்ணால் முதலில் தன் தாயையும் பின்னர் தனது மனைவியையும் ஒரு கள்ளப்பார்வை பார்த்து வீட்டின் சூழலை நோட்டம் விட்டான். அவன் தான் கொண்டு வந்த மாம்பழங்களும் முலாம்பழங்களும் நிறைந்த பையை தரையில் வைத்துவிட்டு சிறிது நேரம் தலையை சொறிந்தான். பின்னர் முன்னே குனிந்து ஆசையுடன் தன் மனைவியின் கைகளை பிடித்து ஆட்டினான். ம். அவன் மனைவி அவனை முறைத்துவிட்டு கைகளை விடுவித்துக் கொண்டாள். பின்னர் அவள் தன் பக்கமாக திரும்பிக் கொண்டு தூங்குவது போல சாங்கு செய்தாள். அஸ்கர் பழங்கள் நிறைந்த பையை கையில் எடுத்துக்கொண்டு அவள் வளையல்களை பிடித்து நிமிந்தி ஆட்டி அவளுக்கு சைகை செய்துவிட்டு அறைக்குள் சென்றான். ரகசியமாக வரும் தந்திர பூனையைப் போல் பகு தலையை தூக்கி கிழவியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு துப்பட்டாவை பிடித்துக்கொண்டு அறைக்குள் விரைந்தாள். மாம்பழத்தோலையும் குப்பை குவியலையும் போதுமென்ற அளவுக்கு மேய்ந்துவிட்டு கிழவியின் உடலில் இருந்து வெளியேறிய வியர்வையின் உப்பு நீர் சுவையை ஈக்கள் விடாது சுவைத்தன. சில ஈக்கள் கிழவியின் உதடுகளில் ஒட்டி கொண்டிருக்கும் வெற்றிலைச்சாறை ருசி கண்டுவிட்டன. சில அவருடைய கண்களின் ஆழமான குழிகளுக்குள் நுழைந்து கொண்டு ரீங்காரமிட்டன.
அறைக்குள் இருந்து முனகல்களும் வலிகளின் அவஸ்தையை சிணுங்கி வெளிப்படுத்தும் சப்தங்களும் அவ்வப்போது முலாம்பழம் மாம்பழம் சுவைக்கும் சப்தமும் சேர்ந்து இசை போல தொடர்ந்து கேட்டன. ஈக்கள் கிழவியின் மேல் ஊர்ந்து அவளை இம்சைப்படுத்தி தூக்கத்திலிருந்து எழுப்பிவிட்டன. ஈக்கள் தானே என்று அலட்சியமாக இருந்துவிட முடியாது. ஈக்கள் நினைத்தால் அவை மனிதனை துவசம் செய்துவிடும். பிறந்த குழந்தையையும் ஈக்கள் விட்டு வைப்பதில்லை. அவை குழந்தையின் வாயிலிருந்து வரும் பால் வாசத்திற்கு மோப்பம் பிடித்து வந்து முகத்தில் மீண்டும் மீண்டும் வந்தமர்ந்து மொய்க்கும். அன்று துவங்கும் ஈக்களுக்கும் மனிதனுக்குமான பந்தம் வாழ்நாள் முழுவதும் தொடர்கிறது. கிழவிக்கோ தூங்கிக் கொண்டிருந்தாலும் விழித்துக் கொண்டிருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு ஈ அவளை விடாது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை பல வருடங்களாக மாமியார் கிழவி தன் கொலைகார எதிரியாகவே பார்க்கிறாள். அது அவளின் கை கால்கள் மற்றும் அங்கங்கள் போல் எப்பொழுதும் உடலுடன் ஒட்டிக்கொண்டே இருக்கும். அவள் அசைந்தாலோ ஈயை துரத்தி விட்டாலோ அது எவ்வித சங்கடமோ எதிர்ப்போ இல்லாமல் பறந்து போய்விட்டு மீண்டும் வந்து அதே இடத்தில் அமர்ந்து கொள்ளும். அவர் லக்னோவில் இருந்த போதும் சரி, அதன் பின்னர் அவர் உன்னாவ் சென்ற போதும் கூட அது அவளை தொடர்ந்தது. மழைக்காலத்தில் உன்னாவிலிருந்து அவர் சண்டிலாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டார். அங்கும் அவரை அது பின்தொடர்ந்தது. ஒருவேளை அது கிழவியின் உடலின் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாகத்தில் ஒட்டிக்கொண்டிருந்தால் அவர் அந்த பாகத்தை வெட்டி எடுத்து அந்த ஈயிடம் கொடுத்து விட்டிருப்பாள். அந்த அளவுக்கு அந்த ஈயினால் அவள் பாதிக்கப்பட்டிருந்தாள். ஆனால் கிழவியின் உடல் அந்த ஈயின் சொந்தம் போல அது சுதந்திரமாக அவள் உடல் முழுவதிலும் மொய்த்தது. சில சமயம் அவள் அந்த ஈயை அருகிலிருந்து கவனிப்பார். அதே புள்ளி போட்ட இறக்கைகள், சுருள் சுருளான கால்கள், வட்டமான தலை. அதை பார்த்ததுமே ஆவேசம் வந்தது போல் கையில் கிடைப்பதை எடுத்து அந்த ஈயை கொன்றுவிட முயற்சி செய்வாள். அவள் அதை குறிப்பார்த்து ஆவேசமாக அடிப்பாள். ஆனால் அது அலட்சியமாக பறந்து போய்விடும். அன்பு கடவுளே, ஒரு நாள் நான் அதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என அவள் வேண்டுவாள். அல்லது குறைந்தபட்சம் அதனை முடமாக்க வேண்டும், அல்லது அதன் கால்களை முறுக்க வேண்டும். அது வலியால் துடிப்பதைக் கண்டு அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற பேராவல் அவள் உள்ளத்தை முற்றுகையிட்டு இருந்தது. ஆனால் அது நடக்கவில்லை. ஒருவேளை கடவுளே சாத்தானிடம் ஒப்புக்கொண்டதைப் போல் ஈயிடமும் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டு மனித இனத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்த சுதந்திரமாக விட்டுவிட்டார் போல.
ஆனால் இந்த ஈ நிச்சயமாக நரகத்தில் தான் அடைக்கப்படும் என்பதில் கிழவி உறுதியாக இருந்தாள். அவள் அந்த ஈக்கு எதிராக எல்லாம் வல்ல இறைவனிடம் இறைஞ்சுவாள். தேவதைகள் இரத்தத்தின் மீதும் சீழின் மீதும் இதற்கு உணவளித்து முட்களின் மீது இதை படுக்க வைப்பார்கள். ஆனால் இந்த ஈக்கள் சொர்க்கத்துக்கும் சென்று அங்கேயும் வெளிமண்டலத்தை மாசுபடுத்துமா? கிழவி தனது விசிறியின் மீது ஒரு தேய் தேய்த்துவிட்டு ஈயை அடிப்பதாக நினைத்து கொண்டு தனது முகம், கைகள் மற்றும் வறண்டு போன கால்களையும் அடித்து கொண்டாள். பகு, பகு, எங்கே போய் தொலைந்தாய்? கிழவி அவசரமாக அழைத்தாள். பகு உள்ளறையிலிருந்து வெளியே ஓடி வந்தாள். அவள் மேலே துப்பட்டா இல்லை. முன்பக்க குர்தா முழுவதும் அகலத் திறந்திருந்தது. யாருடனோ மல்யுத்தம் செய்து கொண்டிருந்ததைப் போல அவள் களைத்து காணப்பட்டாள். கையில் சப்பிக் கொண்டிருந்த மாம்பழ கொட்டையை வேறு வைத்திருந்தாள். பின்னர் அறைக்குள் மீண்டும் விரைந்து சென்று துப்பட்டாவை தனது தோள் மேல் போட்டுக்கொண்டு முந்தானையில் தன் கையை துடைத்தபடி வெளியே வந்தாள். அரே பகு, எனக்கு தாகமாயிருக்குன்னு சொன்னேன். அஸ்கரும் தனது சல்வாரில் இருந்த தூசியை தட்டி விட்டு கொண்டும் தன் சட்டையால் கழுத்தை தேய்த்து கொண்டும் வெளியே வந்தான். இங்கேதான் இருக்கிறீர்களா அம்மா? பாருங்க, என்ன சாறு நிலைந்த மாம்பழங்கள். அவள் மடியில் பையை வைத்தபடி அவன் சொன்னான். பின்னர் கட்டிலில் சம்மணமிட்டு அவன் அமர்ந்தான். கிழவி மாம்பழங்களை முலாப்பழங்களையும் முகர்ந்து பார்த்தும் ஈக்கள் அவருக்கு இழைத்த அநீதியை அவள் மறந்து போனாள். ஈக்கள் அவள் உதடுகளிலிருந்து அவை இப்போது கீழே மாம்பழங்கள் மீது இறங்கிவிட்டன. ஏ பகு, ஒரு கத்தி கொண்டு வா. பகு குவளையை நீட்டியபடி தனது உதடுகளில் இருந்த மாம்பழச்சாறை அவள் நக்கினாள். அஸ்கர் தன் கால்களை நீட்டி அவள் கணுக்கால்களின் இடையே தனது கால் விரல்களை விட்டான். தண்ணீர் கீழே கொட்டிவிட கிழவி கத்தினாள். என் கால்களில் குவளை தண்ணீரை கொட்டுவது கூட தெரியாத அளவுக்கு உனக்கு கண் குருடாக ஆகிவிட்டதா? மேலும் அவள் அவளை மிக பலமாக தட்டிவிட அந்த தடிமனான அடிப்பகுதி கொண்ட குவளை பகுவின் கால்களின் மீது விழுந்தது. பகு நரநரவென பற்களை கடித்து அஸ்கரை முறைத்துவிட்டு அங்கிருந்து கோபமாக அகன்றாள். அம்மா, இந்தாங்க தண்ணீர். அஸ்கர் ஒரு பணிவான மகன் போல் சொன்னான். பகுவுக்கு வெறி பிடித்து விட்டது.
நீயே பார்த்துக்கோ, கிழவி குறைபட்டு கொண்டாள். இவளை திரத்தி விடு அம்மி, நம்ம வேற ஒருத்தியை கொண்டு வருவோம். இவள், அஸ்கர் தன் மனைவியை காதல் பார்வை பார்த்து கொண்டே சொன்னான். வாய மூடு பொறுக்கி, கிழவி மாம்பழத்தை அறுத்து கொண்டே கிரிச்சென அதட்டினாள். ஏன் அம்மி, நீயே பாரு, இவ எப்படி எரும மாடு மாதிரி குண்டாயிட்டே போறா, அஸ்கர் சொல்லிவிட்டு அவன் அம்மா பார்க்காத சமயத்தில் தன் மனைவியின் இடுப்பிற்குள் விரலை விட்டான். பகு அஸ்கரை பார்த்து கத்தி வீசுவேன் என பயமுறுத்த போய், ஆனால் அது தவறி கிழவி முன் இருந்த பையன் மீது போய் விழுந்தது. பாத்தீங்களாமா, அவளுக்கு சரியான அடி கொடுக்கட்டுமா? அஸ்கர் பாய்ந்து சென்று அவளுடைய பின்பக்கத்தில் இழுத்து ஒரு தட்டு தட்டிவிட்டு கட்டில் மேல் வந்து மீண்டும் சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டான். மிகவும் பணிவான மகன் போல் நடந்து கொண்டான். ஜாக்கிரதை, இன்னொரு முறை அவளை அடிப்பதற்கு கையை ஓங்கினால் உன் கையை உடைத்து விடுவேன். கிழவி தனது எதிரிக்கு ஆதரவாக பேசினாள். உன் நிக்காஹ் நாகரிகமான முறையில் நடந்தது, அதை மறந்து விடாதே. அவள் என்ன ஓடி போய் உன்னை நிக்காஹ் செய்து கொண்டாளா? நீ அவளை இந்த மாதிரி நடத்துறாய்? ஏய் பெண்ணே, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா சீக்கிரம். அவர் பகுவுக்கு அதிகார துணியில் உத்தரவு போட்டாள். பகு சோர்ந்து போய் தூணில் சாய்ந்தபடி உட்கார்ந்தாள். அவள் தன்னுடைய காயம்பட்ட கால் விரலின் மீது குவளையை வைத்து அழுத்த ரத்தம் பீறிட்டு வெளியேறியது. கிழவி மாங்கொட்டையை தீவிரமாக சப்பிக் கொண்டிருந்தாள். பிறகு பகு சர்க்கரை டப்பாவை எடுத்து மாமியாரிடம் நீட்ட கிழவி அவள் கால் விரலில் ரத்தம் கசிவதை கவனித்து விட்டாள். ஓ கடவுளே, ரத்தம், என்ன ஆச்சு? ஆனால் பகு ரத்தம் வழிய விட்டபடி தூணில் சாய்ந்து சோர்ந்து உட்கார்ந்திருந்தாள். ஏய், இங்கே வா, நான் பார்க்கிறேன், கிழவி கனிவாக கூப்பிட்டாள். பகு தன்னுடைய இடத்திலிருந்து கொஞ்சமும் நகரவில்லை. பேர், எவ்வளவு ரத்தமும்! அஸ்கார், எழுந்து போய் அவள் கால் மேலே பச்சை தண்ணீரை கொட்டு. இந்த மாமியார்கள் பச்சோந்திகள். அஸ்கர் மூக்கை சுருக்கியபடி முடியாது என்றான். கிழவி காலை இழுத்து எழுந்து கொண்டாள். வா பெண்ணே, படுக்கையில் வந்து படுத்துக்கொள். நான் சொல்றேன் பார், இந்த குவளை ஒரு கிலோவுக்கு குறையாம எடை இருக்கு. அலுமினியத்தில் ஒன்று வாங்க சொல்லி நான் எத்தனையோ முறை இந்த பொறுக்கி கிட்ட சொல்லிட்டேன். வா, எழுந்துக்க பார். பகு ஓர் அங்குலம் கூட நகரவில்லை. துப்பட்டாவால் தன் மூக்கை துடைத்தவாறு அப்படியே சோர்ந்திருந்தாள்.
செம்புல இருக்க தண்ணீரை கொட்டு, கிழவி உத்தரவிட அஸ்கர் வேண்டா வெறுப்பாக எழுந்து கொள்ள வேண்டியிருந்தது. கிழவி தனது வாடிப்போன நடுங்கும் கைகளால் இரத்தத்தை கழுவத் துவங்கினாள். ஆனால் அஸ்கர் தன் மனைவியின் காயத்தின் மீது நீரை கொட்டுவதற்கு பதில் அவன் அவளுடைய மார்பை எட்டி பார்த்து கொண்டிருந்ததை கண்டதும் கிழவி தன்னிலை இழந்தாள். பகுவும் அவன் தன்னருகே வந்தால் அவன் காதை கடிக்க ஆர்வத்தோடு காத்து கொண்டிருந்ததை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. உன் உடம்பை புழு தின்னட்டும். கிழவியின் கைகள் அஸ்கரின் தோள்களை பிராண்டியது. அவன் கடுப்பாகி பகுவின் மீது எல்லா தண்ணீரையும் கொட்டிவிட்டு பின்னர் மாம்பழம் தின்ன போய்விட்டான். அந்த தாய் தன் மகனை உடனே செத்துப்போகும்படி சபிக்க ஆரம்பித்தாள். இருடா, நீ பொறுக்கி உங்க மாமா வரட்டும், உன் தோலை உரிச்சிடுறேன். கிழவி ஒரு அழுக்கு கந்தலால் கட்டு கட்டிக்கொண்டே அஸ்கரை எச்சரித்தாள். வா, வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கொள். கிழவி மிக மோசமாக காயப்பட்டிருக்கிறது என சொல்லி அஸ்கரிடம் அவளை கட்டிலுக்கு தூக்கி போகச் சொன்னாள். என்னால் தூக்க முடியாது, அவள் எரும மாதிரி பெருத்து கிடக்கிறாள். நீ தான் தூக்கிட்டு போகணும். இப்ப நீ என் சொல் பேச்சு கேட்கிறாயா இல்ல? அவன் உட்கார்ந்து கொண்டே இருக்க கிழவி அவளே தன் கைகளால் பகுவை தூக்க முயற்சித்தாள். அவள் தூக்கினால் கிச்சு கிச்சு ஏற்படும் என பயந்து பகு, அம்மா நானே எழுந்து கொள்கிறேன் என்று சொன்னாள். இல்ல மகளே, நான். கிழவி பயங்கர விளைவுகள் ஏற்படும் என எச்சரிப்பது போன்று அஸ்கரை முறைத்தாள். அஸ்கர் கோபமாக எழுந்து வேகமாக பகுவை தன் கைகளால் தூக்கி விருட்டென்று கட்டிலுக்கு போனான். நிலைமையை சாதகமாக்கிக் கொண்டு அவன் தோள்களில் கிழவி சில நொடிகளுக்கு முன் தனது கைகளால் பிராண்டிய அதே இடத்தில் பகு தன் பற்களால் கடித்தாள். முழுவதும் தோற்றுப்போன அஸ்கர் அவளை கட்டில் மேல் வீசிவிட்டு அவள் சிவந்த உதடுகளை சுவைத்தான். பகு வெற்றிகரமாக சிரித்துக் கொண்டிருக்க அஸ்கர் வெளுத்து போன தனது தோள்களை தேய்த்து கொண்டே புலம்பினான். மாமியார் தன்னுடைய வசுவை நொந்தவாறு வானத்தை பார்த்து தனக்குத்தானே ஏதோ முணுமுணுத்துக் கொண்டாள். அவள் என்ன முணுமுணுத்தாள் என்று யாரால் சொல்ல முடியும்? ஒருவேளை அவள் தனது வெட்கங்கெட்ட மருமகளுக்கு சாபம் கொடுத்து கொண்டிருப்பாள். நன்றி.